ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோவில் முருகனுக்காக இருக்கக்கூடிய தைப்பூச விரதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டாங்க. ஸோ தைப்பூச விரதம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு தடவை வரக்கூடியது தான் தைப்பூச விரதம். அதாவது தைப்பூச விரதம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் பூச நட்சத்திரம் அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமினால தான் நம்ம தைப்பூசமாக கொண்டாடுறோம். நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேங்க. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எப்படி இருக்கணும், என்னைக்கு ஆரம்பிக்கணும், என்னைக்கு முடிக்கணும், முருகனுக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியம் படைக்கலாம், என்ன மாதிரியான மலர்கள் சாத்தி வழிபாடு செய்யலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் இருக்கலாம், ஆனால் பெண்களால் நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடியாது. ஏன்னா இடையில வந்து மாதவிடாய் வர்றதுனால நம்ம இடையில ஒரு நாலு நாளோ அஞ்சு நாளோ நம்ம நிறுத்திட்டு மறுபடியும் தான் நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். சில பேரால் கண்டினியூவாக விரதம் இருக்க முடியும். அதாவது அந்த பாஞ்சு நாள் இருக்காங்க, இடையில மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னா பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபதை தவிர்த்துட்டு இருபத்தி ஒன்றாவது தேதி விரதம் ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த இருபத்தி ஒன்றாவது தேதி வந்து பதினாறாவது நாள்னு கணக்கெடுத்துப்பாங்க. அந்த இடையில வர அஞ்சு நாளாக கணக்கே எடுக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி விரதம் ஆரம்பித்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பாங்க. சில பேரால் விரதம் வந்து கண்டினியூ பண்ண முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து பெண்களுக்கு இருபத்தி ஒரு நாள் முருகனை நினச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சு விரதம் இருக்கலாம், மாலை போடலாம், உங்களோட விருப்பம். இந்த இருபத்தி ஒரு நாளும் கண்டினியூஸாக உங்களால் இருக்க முடியும்னா தாராளமாக முருகனுக்கான வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்போ தைப்பூச விரதம் வந்து என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தைப்பூச விரதம் வருது. ஸோ நம்ம வந்து அன்னைக்கு முடிகிற மாதிரி இருபத்தி ஒரு நாள் நம்ம கணக்கு பண்ணோம்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் ஆரம்பிங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா பிப்ரவரி பதினொன்று வந்து நீங்கள் விரதம் வந்து முடிக்கிற நாளாக இருக்கும். அன்னைக்கு தைப்பூசமாக இருக்கும். விரதம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு காலையில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு முருகனுக்கு முன்னாடி வந்து உட்காந்து உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வச்சுட்டு மனசார சாமி கும்பிடுங்க. காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் நெய் தீபம் போட்டு சாமி கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வெத்தலை தீபம் போடுறதா இருந்தாலும் போடலாம். சாமிக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மேலே ஐகார்டில் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம பெண்கள் இருபத்தி ஒரு நாள் எப்படி இருக்கணுங்கிறத பற்றின வீடியோ தான் இது. இப்போ நீங்கள் வந்து உணவு முறை எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை விரதம் இருக்கலாம். இல்லை ரெண்டு வேளை விரதம் இருந்துட்டு ஒரு வேளை சாப்பிடலாம். அது உங்களோட உடல்நிலையை பொறுத்து இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு நாள் இருப்பாங்க, ஒன்பது நாள் இருப்பாங்க, ஏழு நாள் இருப்பாங்க. இல்லை தைப்பூசம் அன்னைக்கு மட்டுமே முழு நாளும் விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அசைவம் எடுத்துக்க கூடாது. இந்த விரதத்தால் பல பயன்கள் இருக்குங்க. வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விரதம் இருக்கலாம். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் சரியாகும், நினச்ச காரியம் நடக்கும். நம்ம எந்த விஷயம் நினச்சி நம்ம முருகனை கேட்டு வழிபாடு செய்கிறோமோ கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கி வியாபாரத்தில் வெற்றி அடைய வேல்மாறல் பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் நேரம் இருந்துச்சுன்னா கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுங்க, வேல்மாறல் படிங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாள் இல்லது இருபத்தி ஒரு நாள் நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற நிலைக்கு நீங்கள் போவீங்க. முருகன் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச கடவுளுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவரை வந்து வழிபாடு செய்வாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் முருகனை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை திதிகளில் நீங்கள் வழிபாடு செய்யணும்னா சஷ்டியில் பண்ணலாம். மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அந்த நாட்களில் வழிபாடு செய்யலாம். இல்லை நீங்கள் நட்சத்திரம் படி நீங்கள் அபிஷேகம் பண்ணணும், சாமி கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா விசாகம், கார்த்திகை, பூசம் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான நாட்கள். ஸோ இந்த மாதிரி நாட்களில் முருகனை வழிபாடு செஞ்சு எல்லா இறையருளும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஃபார்ட்டி எயிட் டேஸ் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் நாங்கள் கந்த சஷ்டி பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம், வேல்மாறல் பதிகம் படிச்சிட்ருக்கோம். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸும் வேலையோ அப்படி இல்லைன்னா சிலையை வச்சு அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு வேளை நீங்கள் பண்ணலாம். ஒன்று காலையில் அபிஷேகம் செய்யலாம், இல்லை சாயங்காலம் செய்யலாம். ஸோ இருபத்தி ஒரு நாளும் நீங்கள் நல்லபடியாக செஞ்சுட்டு வேல்மாறல் பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எதை நினச்சி நீங்கள் இந்த வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அதை கண்டிப்பாக என்னோடய முருகர் வந்து நடத்தி கொடுப்பாரு. எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் அந்த நம்பிக்கையில் தான் உங்ககிட்ட சொல்கிறேன். முருகனோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கணும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பூஜையை பற்றின சந்தேகம் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தாச்சு, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறதையும் பார்த்தாச்சு. ஒரே ஒரு நாள் நீங்கள் விரதம் இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டேன். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.